அனைவருக்கும் வணக்கம். இன்று நடந்து முடிந்திருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டை வறுத்தெடுக்க நம்மோடு இணைந்திருப்பவர் அண்ணன் செல்வராஜ் அவர்கள். அவரோடு சேர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் இந்த மாநாடு எப்படிப்பட்ட மாநாடு, எப்படியெல்லாம் நடந்திருக்கு, எப்படி நடக்கும் என்று எதிர்பார்த்தது, எப்படியெல்லாம் நடந்திருக்கு என்பதை இன்று வறுத்தெடுப்போம் வாருங்கள். அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் சல்மான்.
என்ன உங்க ஊர்ல நடந்திருக்கு மாநாடு? அழகர் ஆத்துல இறங்கினா கூட அவ்வளவு கூட்டம் வராதான். எங்க அண்ணன் மாநாட்டுக்கு அவ்வளவு பெரிய கூட்டம். கூட்டமே வராது கூட்டமே வராதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி காமிச்சிட்டாப்ல.
சொல்லிக்க வேண்டியதான், யார் இல்லைன்னு வேணான்னு சொன்னது. இவங்கெல்லாம் அழகர் ஆத்துல இறங்குற மாநாடை பார்த்திருப்பாங்களா, அந்த கூட்டத்தை பார்த்திருப்பாங்களான்னு முதல்ல தெரியல. அழகர் ஆத்துல இறங்க போறாருன்னா அது ஒரு வார திருவிழா.
அது ஜெகஜோதியா இருக்கும். அது.
கிட்டத்தட்ட 10ல இருந்து 15 பேரு, 15 லட்சம் பேர் வந்து குமிஞ்சிருப்பாங்க. அப்படி நடக்கும். ஆனா இன்னைக்கு நடந்த மாநாடு மதுரை பைபாஸ் ரோட்டை வந்து மக்கள் நிரப்புனாங்களான்னு தெரியல. ஏன்னா இந்த மாநாடு நடந்த இடத்துக்கும் மதுரை பைபாஸ் ரோட்டுக்கும் ரொம்ப தொலைவெல்லாம் கிடையாது. என்ன ஒரு கொஞ்சம் தொலைவு தான். நம்ம அங்க ஏற்கனவே நடந்ததுக்கெல்லாம் போயிருக்கோம். நம்ம ஆடு மாநாடு நடத்துனாங்க இல்லையா, அந்த சைடு தான் இது.
ஆமா.
நம்ம அந்த பக்கம் நம்ம பயணம் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ஒட்டுமொத்தமா பார்த்தா விக்கிரவாண்டி மாநாடே சூப்பர் அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு. இந்த மாநாடு பொசுக்குன்னு போயிருச்சு, ஒண்ணுமே இல்ல.
ம் ம் ம். இல்ல, பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் கூடுவாங்கன்னு. பொதுவா அந்த மாநாட்டு திடல்ல வந்து ஒரு 2 லட்சம் பேர் கூடுனாலே வந்து பெரிய கூட்டமா இருக்கும். அது இல்லாம இவங்க வேற கிரீன் மேட் போட்டிருந்தாங்க, அதை பாத்தீங்களா?
ஆமா, கிரீன் மேட் எல்லாம் போட்டிருந்தாங்க. இவங்க முதல் மாநாடுக்கு போட்டாங்க, அது ஏன்னு தெரியல.
ம்.
ஆனா இந்த மாநாட்டுக்கு கண்டுபிடிச்சாச்சு. அதை நீங்களே சொல்லுங்க.
அதாவது கிரீன் மேட் போடுறதுக்கு காரணம் என்னன்னா, ரெட் மேட் நம்ம கூட்டம் நடத்துவோம், நம்ம மாநாடுகள் நடத்துவோம், ரெட் மேட் போடுவோம். அதிமுக நடத்துவோம், ரெட் மேட் போடுவோம். திமுக நடத்துவோம், ரெட் மேட் போடுவோம். ஏன்னா நமக்கு கூட்டம் வரும்ன்ற நம்பிக்கை நமக்கு இருக்கும். இது வந்து இத்தனை பேர் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம், இத்தனை பேர் வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கும். இந்த கிரீன் மேட் இப்ப பொதுவா வந்து ஒரு கிரீன் மேட் போட்டு ஒரு ஷூட் எடுப்போம். அதுல வந்து பின்னாடி எடிட் பண்ணி என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்ப கூட்டம் கம்மியா இருக்கு, இதே ஸ்லாட்டை எடுத்து இன்னொரு இடத்துல போட்டு கூட்டத்தை காமிச்சிடலாம், கூட்டத்தை காமிச்சிக்கலாம்.
கூட்டத்தை காமிச்சுக்கலாம்.
அது காப்பி அதேதான் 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 அதேதான்.
காப்பி பேஸ்ட் இவங்க பண்ணுவாங்களே, இவங்க பண்ணுவாங்களே, இவங்க ஸ்பெஷல்.
இப்ப பாத்தீங்கன்னா இவர் விஜய் அவர்கள் வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட மைக்கு கொடுத்தது வந்து 4:47 சரியா 3 நிமிஷம் சும்மா இருந்தாரு.
நானும் கவனிச்சேன். ஆமா, அந்த 3 நிமிஷம் மௌனஞ்சலி யாருக்குன்னா செலுத்தினாங்களா? ஏன்னா கட்சியில வந்து ஒரு சில பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
இல்லண்ணே இல்லண்ணே, A4 sheet paper பறந்து போச்சுண்ணே.
அப்படியா?
நீங்க பாக்கலையா? இப்ப எடிட்டர் போடுவாரு பாருங்க பின்னாடி,
ஓ, A4 ஷீட்லாம் பறந்துருச்சா?
பறந்துருச்சு. அத அடக்கி வைக்கிறதுக்கு அந்த 3 நிமிஷம் தேவைப்பட்டுச்சு.
அதாவது கொடுத்தவனும் அடிக்க கொடுக்கல, இவரு எதை பேச போறாரு சரியா உட்காரல.
எதை பேச போற எதை வந்த வந்த வேகத்துல நேரா போயிட்டு ரேம்ப் பார்க்ல இறங்கிட்டாரு. இறங்கி போறாரு, அங்க இருந்து ஒரு பாட்டு வருது, அந்த பாட்டை பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன். உங்கள் விஜய் உங்கள் விஜய்னு வந்துட்டு இருந்தது. அதாவது இதுக்கு முன்னாடி அந்த 90 பெரியாரின் பேரன், பெரியாரின் பேரன் இந்த நம்ம செய்ய அடுத்த நாளையில நடக்கும் போது பாருங்க பெரியாரின் பேரனுக்கு என்னன்னு.
பெரியாரின் பேரன். ஆமா
என்ன விஷயம்னா, அந்த காலத்துல 92 93 அவர் படம் வரும் போது உங்கள் விஜய் இந்த பாடலை பாடியவர் உங்கள் விஜய் போடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா,
அதே கணக்காகி போச்சு இவங்களுக்கு. சினிமாவுக்கும் அரசியலுக்கும் துளி கூட வித்தியாசம் தெரியல, அப்படியே பண்றாங்க.
வித்தியாசம் இல்ல. ஓப்பனிங் சாங் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஓப்பனிங் சாங்க்கு விஜய் வருவார் படங்கள்ல. இப்போ ஓப்பனிங் சாங்க்கு ரேம்ப் வராரு. ஏய், படத்துல வர்றதுக்கும் ஒரு கட்சி தொண்டனை சந்திக்கிறதுக்கும் வித்தியாசம் இல்ல.
இதுல ஒண்ணு கவனிச்சா சல்மான், ரேம்ப் வாக் முடிஞ்சு அவர் இங்க இருந்து வந்து ஸ்டேஜுக்கு வந்து இருக்க மாட்டாரு, ஒரு கூட்டம் வெளியே போயிருச்சு.
இல்ல சொல்லுங்க. பார்த்தாச்சு போயாச்சு.
அதான் சொல்றேன், ஏ எதுக்குடா வந்தீங்க, அவர் பேச போறாரு, ஏதாவது நீங்களா நீங்களே கவனிக்கலன்னா நாங்க எப்படி கவனிக்க போறோம், மத்தவங்க கவனிக்க. ஆனா என்னன்னு ஒண்ணு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, இவர் பேசி ஒண்ணும் நடக்க போறது இல்ல, வந்தோம் பார்த்தோம் கிளம்பணும்னு கிளம்பிட்டாங்க,
அதுதான் சொல்லுவாங்களே, ஏன் ஏன் வந்த? நான் வந்து விஜயை பார்க்க வந்தேன், பாத்தியா? பாத்துட்டேன், போயிட்டு வரேன், முடிஞ்சு போச்சு.
போயிட்டு வரேன் டாட்டா, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
ஒரு பொண்ணு சொல்லுதுன்னு, ஒரு பொண்ணு கிட்ட நியூஸ் 7 நினைக்கிறேன் அந்த செய்தி நிறுவனம், அவங்க இப்ப பேட்டி எடுக்கிறாங்க. பேட்டி எடுக்கும்போது நீங்க விஜய் ஃபேன் ஆமாண்ணா? ஆமா, நான் விஜய் ஃபேன் தான். ஜனநாயகம் படமெல்லாம் நான் பாத்துட்டேன், நான் விஜய் ஃபேன். ஜனநாயகம் படமே வரல.
நேத்தம் போட்டு காமிச்சிருப்பாங்க அந்த பிள்ளைய, போட்டு காமிச்சு அம்மா நீ மட்டும் கொடுத்து விடுமா. அதாவது இதுல என்னன்னு புரியுதா, அந்த படத்துக்கு இப்படி ஒரு விளம்பரத்தை கொண்டு வந்துடுறது.
ஓ
ஏன்னா இவங்க தான் என்ன சொன்னாலும் நம்புவாங்களே, தற்கொலை பயிலாச்சே, என்ன சொன்னாலும் நம்புவாங்க.
கரெக்ட். ஏ அந்த பொண்ணு பாத்துருச்சுடா படத்தை.
பாத்துருச்சு. இப்ப நாளைக்கு என்ன தர ஊட்டுவாங்க,
ஏ விஜய் தனியா அந்த பொண்ணை வந்து அவங்க குடும்பத்தோட வர வச்சு படத்தை போட்டு காமிச்சாரு,
படத்தை போட்டு காமிச்சிருக்காரு, அதனால ரிவ்யூ அங்க கொடுத்துச்சுன்னுவாங்க.
கொடுத்துருச்சுன்றாங்க.
ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆனா கொள்கை கொள்கைன்னு பேசுனாங்க.
எனக்கும் அததான் எங்களுடைய கொள்கை எங்களுடைய கோட்பாடு. ஐயா இன்னைக்காவது அதை விலக்கி சொல்லுவாருன்னு பார்த்தேன். அந்த 40 நிமிஷம் 35 நிமிஷம் ஸ்பீச்ல அதுவும் இல்ல.
இது கொள்கை தலைவர்கள் 5 பேரை வச்சிருக்கோம். அந்த 5 பேரு
கவனிச்சியா, இவ்வளவு பெரிய தலைவரை இப்படி ஆகிட்டாங்க, கொள்கை தலைவரை.
ஆனா சுருக்கிட்டாங்க. அந்த ஸ்டாம்ப் சைஸ் கொண்டு வந்துட்டாங்க.
அவ்வளவுதான்,
இப்ப நீங்க பார்த்தா தெரியும், இந்த திமுக வந்து கருணாநிதி படத்தெல்லாம் இப்போ ஸ்டாம்ப் சைஸ் ஆக்கிட்டாங்க, பெரியார் படத்தெல்லாம் அப்பவே ஆக்கிட்டாங்க, அண்ணா படத்தெல்லாம் அப்பவே ஆக்கிட்டாங்க, அங்க கொண்டு போயிடுவாங்க.
எக்ஸ்பைரி ஆனவங்களாம் அங்கிட்டு போய் மூலையில உட்காந்துருவாங்க.
இப்ப இந்த கொள்கை கொள்கை கொள்கைன்னு சொல்றாங்களே, இந்த கொள்கையிலேயே அவங்களுக்கு ஒரு தெளிவு இல்லை. பெரியார் சுதந்திரத்தை எதிர்த்தாரு,
கண்டிப்பா.
காமராஜர் காங்கிரஸ் காந்தியுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர், அஞ்சலை அம்மாள் காந்தியோட கொள்கையை ஏற்றுக்கொண்டவங்க. பெரியாருக்கும் இவங்களுக்குமே வந்து வானபூமி வித்தியாசம் கொள்கைகள்ல.
வித்தியாசம் உண்மைதான்.
அதே போல வந்து வேலு நாச்சியார் அம்மாக்கு எந்த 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 கொள்கையும் அவங்க ஏத்துக்கல. அவங்க வந்து போராடினாங்க, ஒரு வீர பெண்மணி. நீங்க அவங்கள வச்சு என்ன கொள்கை சொல்றீங்கன்னு சொல்லணும்ல.
அந்த 5 பேருக்கே விளக்கம் கொடுக்கல இன்னும். இதுல கூட 2 பேரை சேர்த்துட்டாங்க பாத்தீங்களாப்பா, அண்ணாவையும் எம்ஜிஆரையும். இவருக்கு என்ன ஊட்ட போறாங்கன்னு தெரியல.
இல்ல எனக்கு ஒரு டவுட்னு, இவங்க திமுக எதிரின்றாங்க, அங்க அதிமுக அண்ணாவுடைய படத்தை வந்து கொடியிலே வச்சிருக்கு.
ம்
அதிமுகவுடைய தலைவர் எம்ஜிஆருடைய படத்தை இவங்க பயன்படுத்திருக்காங்க.
ம்
ரெண்டு படத்தையும் இவங்க பயன்படுத்தி வாயை திறக்க மாட்டேன்றாங்க.
அப்படி இல்ல கணக்குது. எடப்பாடி நம்மளை கூப்பிடுவாரு கூப்பிடுவாருன்னு பார்த்தோம், அவர் பிஜேபிக்கு போயிட்டாரு. நீ என்ன கூப்பிடுறது? எம்ஜிஆர் ஆட்டையை போடுறேன் பாடுறான், போட்டாச்சு.
நான் தூக்குறேன்.
எம்ஜிஆர் நான் தூக்குறேன், ஒரே தூக்கா தூக்கிட்டாரு.
ரைட்டு.
அவங்ககிட்ட தான் முடிஞ்சுச்சு. இப்ப எடப்பாடி இப்ப அதுக்கு போய் சொல்லணும்.
இப்ப எடப்பாடிக்கு ஒரு டவுட் என்னன்னா, கட்சி உங்ககிட்ட இருக்கணுமா விஜய் கிட்ட போகணுமா?
ம் விஜய் கிட்ட போகணுமா? அந்த மாதிரி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாரு. அது செக் வச்சுட்டாம்னா, செக்கா செக்கு, நல்ல செக்குப்பா.
செக்கு செக்கு. இப்ப நீங்க வந்து எடப்பாடிக்கு செக் வச்சத சொல்றீங்க, மோடிக்கே எங்கால ஒரு செக் வச்சிருக்காரு பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன். மோடி பேரை வேற அருமையா வாசிச்சாரு போல.
நரேந்திரபாய் தாமோதர மோடிஜி சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப அவர் சொன்னது, ஆனா அதோடைய பேர் நரேந்திர தாமோதர தாஸ் மோடி.
அவர் சொன்னது, அவர் சொன்ன பேரு மோடி. நான் என்ன கேக்குறேன், நம்மளுக்கு எதுக்கு அது வரல இல்ல, வராட்டி விட்டுட்டு ஊரே மோடின்றது மோடின்ட்டு விட்டுற வேண்டியதானே.
மோடின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, மோடின்னு சொல்லிட்டு ஓடி போயிருக்கலாம்ல.
தாச பாயிடுறாப்ல. பிஜேபி காரங்க என்ன செய்ய போறாங்க தெரியலையே.
அண்ணா இதுல என்னன்னா மோடியோட பேரே மாத்திட்டாருன்னு.
இவர் எல்லாத்தையுமே மாத்துவார்.
எங்கால எப்படி பாத்தீங்களா
அண்ணாவின் எம்ஜிஆர் ஆட்டை போட்டு இங்க கொண்டு வந்திருக்கோம், பேரை மாத்த மாட்டோமா நாங்க?
மோடி? இப்ப பாருங்களேன், மோடிக்கு பேரை மாத்தி சர்டிபிகேட் ரெடி பண்ணி போடுவாங்க பாருங்க. டேய், எங்க தளபதி சொன்னதுதான்டா பேருன்னு.
நடக்கும்பா. அவங்க நினைச்சா என்னதான் செய்வாங்க. தற்கொலை பசங்க அப்படிதான் இருப்பாங்க.
தற்கொலை சொன்னா கோச்சிக்கிறேன்.
ஐயோ
பாத்தீங்களா, கொடி கம்பத்தை வச்சாங்க, பாவம் கொடி கம்பம் சாஞ்சி போச்சு.
ஆமாப்பா ஆமாப்பா. இப்ப
அது வந்து எவ்வளவு, இது வந்து 100 அடிக்கு ஏத்திருப்பாரு தளபதி.
100 அடிக்கு இல்லப்பா, 200 அடிக்கு ஏத்து. அடித்தளம் கட்டமை முத அதாவது உன் கட்சிக்கு பேஸ்மெண்ட் எப்படி இருக்கோ கொடிக்கம்பம் அது
அப்ப இவங்களுக்கு பேஸ்மெண்ட் போட தெரியாதுன்றீங்களீங்க.
போட்டிருந்தா எதுக்கு கொடிக்கம்பம் விழுகுது? நல்ல வேலை இப்படி யோசிச்சு பாரு நீ.
ஆனா நெட்டுல சூழ்ச்சி பண்ணிட்டாங்க, நெட்டுல.
நெட்டு அது கூட எப்படி பாத்தியா, சுத்தி நெட்டு பார்த்தேன் நானு. சுத்தி சுத்தி வளைச்சு வளைச்சு நெட்டு போட்டா 100 அடி கொம்பை வந்து நின்றோம்னு நினைச்சிருக்காங்க. நல்லா யோசிச்சு பாரு இந்த விஷயத்துல நல்லா.
இருங்கண்ணே இருங்க, ஒரு மெசேஜ் மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன். சாரி அனில்ஸ், உங்களுக்கு என்னதான் முட்டு கொடுத்தாலும் முட்டு கொடுக்க முடியலையா எங்களால.
இதுல அவங்களுக்கு ஒரு நல்ல நேரம் என்ன தெரியுமா, கொடிக்கம்பம் வைக்கும் போதே சாஞ்சு போச்சு. மக்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் சாஞ்சிருச்சுன்னா என்ன நிலைமை ஆகுது?
சாஞ்சிருந்தா என்ன ஆகுறது? ஆனா நீங்க வந்து விஜய் படத்தை பாக்கலன்னா ஒரு ராட்டினம் இப்படியே சுத்திக்கிட்டே விழும்போது அவர் கயிறை பிடிச்சி கருப்பசாமி அப்படின்னு இழுப்பாரு.
அவங்க அந்த நினைப்புல இருக்காங்க. ஆனா அவரு நடந்து போகும்போது நீ கிட்ட வரக்கூடாதுன்னு இரும்பு கம்பியில கிரீஸ் தடவுறாங்கப்பா.
ஆமாண்ணே.
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்குல்ல?
அதுக்கு ஒருத்தன் தானே அந்த கூட்டத்திலே ஒருத்தனுக்கு மட்டும் தானே கோவம் வந்துச்சு. ஏய் நாங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க வரல, இதுக்கு கிரீஸ் தடவுனா எங்களுக்கு என்ன, எங்களை பார்த்தா மனுஷமாய் தெரியலையா அப்படின்னு கேக்குறான்.
அவன் என்ன தெரியுமா கேட்டான்? இதை மட்டும் கேட்காம அடுத்த மாநாட்டுல இதே மாதிரி கிரீஸ் தடவைனா வச்சுட்டு சும்மாலாம் இருக்க மாட்டோம், நாங்க இதெல்லாம் அடிச்சு உடைச்சிட்டு உள்ள வந்துருவோம் இருக்காங்க.
எடுத்துட்டு போய் எடை போட்டுருவீங்க.
அவங்களுக்கு அவங்க ஓனரை பத்தி தெரியல.
தெரியல.
நீ அடுத்த வாட்டி கிரீஸ் வைக்க மாட்டாரு, லைனை வச்சு விட்டுருவாரு, ஒயரை போட்டுருவாரு, கரண்ட் ஒயரை போட்டுருவாரு. என்ன பண்ணுவ?
தொட்டா சாகடிச்சு சார்.
தொட்டா பறந்துட வேண்டியதா நீங்க.
அண்ணே நான் என்ன கேக்குறேன், குறைந்தபட்சம் ஒரு மனசாட்சி இருந்து ஒரு மனிதாபமானம் இருந்து ஒரு நாம் தமிழர் கட்சி மே 18க்கு அங்கங்க வந்து பைப் லைன் போட்டு நம்ம குடிநீர் கொடுத்தோம்.
இன்னும்
அந்த குடிநீர் கொடுத்தது வந்து தானாவே எல்லா ஊடகங்களும் செய்தியாக்குச்சு. இவங்க அதே மாதிரி குழா வச்சு குடிநீர் கொடுக்குறேன்ட்டாங்க, ஊடகங்களும் செய்தியாக்குச்சு. ஆனா அந்த குழாவுல தண்ணி வரலையே, அதை கண்டுபிடிச்ச விஞ்ஞானி யார் தெரியுமா?
யாரு?
எங்க அண்ணன் முக்தாரு.
முக்தாரா?
ஆமா, போயிட்டு அங்க காத்தடிச்சு காத்தடிச்சு பார்த்து தண்ணி வரலன்னு பிரச்சனை பண்ணி அங்க இருந்து கழுத்திலேயே போட்டு வெளியே எடுத்திருக்காங்க.
சூப்பர் பா. கண்டுபிடிச்சிருக்கா? ஏண்டா நாம் தமிழ் பத்தி அவங்கள பார்த்து அந்த கொலாலாம் போட்டீங்களே, கொலால தண்ணி வரணும்னு செய்ய மாட்டீங்களா?
அத கண்டுபிடிக்கிறது எங்காவது போக வேண்டியது இருக்கு பாருங்க.
ஆனா வெட்டிருக்காங்க. ஆனா ஒண்ணுப்பா, எனக்கு இதுல ஒரு சின்ன சந்தோஷம்பா, சின்ன இல்ல பெரிய சந்தோஷம்.
நீங்க சந்தோஷப்படுவீங்க.
முக்தார அடிச்சு விரட்டினாங்க தெரியுமா? நான் அவங்க கூட தான்ப்பா, இந்த பாயிண்ட்ல நான் அவங்க கூட தான் பண்ணிப்பேன். நீங்க என்னன்னா சொல்லுங்கப்பா.
சரி சரி, என்ன இருந்தாலும் எங்க அண்ணன் எப்படி நான் அடிக்காம நீங்க அடிக்கலாம் சொல்லுங்க.
Proceed please.
சரி, முக்தார தனியா அடிப்போம்.
அது இன்னொரு காணொலி வச்சுக்குவோம்.
இப்ப இவங்க பிரச்சனைக்கு வரும், தண்ணி வரல.
ம் ம்
ரெண்டாவது அந்த குளுக்கோன் டி டப்பா வரும்ல, அதை வந்து வந்திருக்கிற மக்களுக்கு கொடுக்குறாங்களாம்.
ம்
எப்படி கொடுப்பாங்க?
ம் கொடுத்தாங்கன்னா யாருன்னா ஆளை வச்சு நாங்க அவங்களுக்கு கொடுங்க அவங்களுக்கு கொடுங்க மாத்தி மாத்தி கொடுக்கலாம்.
ஒவ்வொரு பாக்ஸ் போட்டிருக்காங்களே, பாக்ஸ்க்கு ஒரு 10 பேர் இன்சார்ஜ் போட்டு அவங்க கிட்ட பாக்ஸை கொடுத்துருக்கலாம்.
அவங்களுக்கு இது பண்ணுங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு சொல்லலாம்.
ஆனா நின்னுகிட்டு தூக்கி வீசுறாங்க. அந்த அகதிகள் முகாம்கள்ல முள்வேலி கம்பிக்குள்ள இருக்கும்போது உணவு பொட்டலங்கள் வீசுனாங்கல்ல, அந்த மாதிரி இந்த போர் நடக்கும்போது, உக்ரைன் போர் நடக்கும்போது தண்ணி பாட்டில சாப்பாடு எல்லாம் வீசுனாங்கல்ல, அந்த மாதிரி எடுத்து வீசுறாங்க.
ம் சாப்பாட்டு பொட்டலங்கள்.
நான் என்ன கேட்கிறேன், அது குளுக்கோண்டி, அது வந்து லிக்விடான பொருள்.
ம் ம்
நீ வீசும்போது அவன் பிடிக்கும் போது கையில கிடைக்காது. இதுக்குதான் நாங்க சொல்றோம் தற்கொலைன்னு சொன்னா கோச்சிக்கிறாங்க.
இலவசத்துக்கு மாநில அரசு கொடுக்குற இலவசத்துக்கு கையேந்தவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம் பாருங்களேன்.
அண்ணே அதை சொல்றாங்கண்ணே. நீங்க நான் வந்து ஒரு சில விஷயங்கள் தானே அவங்கள நான் எதிர்க்க முடியும்.
ம்
இந்த விஷயத்துக்கெல்லாம் நான் வந்து அவங்க பக்கம் தான் நிக்கணும்.
சரிப்பா சரிப்பா, நில்லுப்பா நில்லுப்பா.
ஒரு உங்க ஊர்ல மோர் விற்கிற பாட்டி வந்து மோர் கொடுத்துட்டு 10 ரூபாய் கேக்குது, எங்க இருந்து கொடுப்பாங்க?
ம் ம் அது என்னமோ கரெக்டா, வாஸ்தவம் தான். ம்
மோர் குடிச்சா குடிச்சிட்டு சும்மா போகணும், 10 ரூபாய் கேட்டா மதுரையா இருந்தா கேட்டுருவீங்களா நீங்க?
ம் எப்படி கொடுப்பாங்க? ம் இன்னொரு சம்பவம் பாத்தியாப்பா?
என்னன்னு
ஒயின் ஷாப்ல இன்னைக்கு இன்னொரு விஷயம்,
ஆனா விஜய் படம் போட்ட பாட்டில்ல அதுல சரக்கு ஊத்தி அடிச்சிருக்காங்க. ஸ்டேஜுக்கு பக்கத்துலயே மாட்டிக்கிட்டாங்க.
ஸ்டேஜ் பக்கத்துல செஞ்சிருக்காங்க. அவங்களால என்ன செய்ய முடியும்? அதாவது
அண்ணா இது வந்து தமிழக அரசு செஞ்ச சதி. எப்படின்னு கேளுங்க சொல்றேன்.
எப்படி சொல்லுங்க.
அண்ணா 14 ஒயின் ஷாப் அதை சுத்தி இருக்குண்ணே. 14 ஒயின் ஷாப்பே மூடிட்டாங்கண்ணே. எங்க போய் சரக்கு அடிப்பாங்க?
இன்னைக்கு திறந்து வச்சா வாழ்நாள் முழுக்க அவங்க திறக்கவே முடியாது தெரியுமா? இவங்க பூந்தாங்கன்னா ஒயின் ஷாப் அவ்வளவுதான் தரமாட்டோம். அதாவது மாநில அரசு தெளிவாதான் இருக்கு. ஒரு நாள் 3 நாளும் பரவாயில்ல, வருஷம் முழுக்க திறந்து வைக்கணும்னா இன்னைக்கு மூடி போடு மூட்டாங்க.
ஆனாலும் எங்க ஆளுங்க ஓடி போய் சரக்கு வாங்கிட்டு வந்து அடிச்சிருக்காங்க பாருங்க.
இதுல இன்னொரு விஷயம், நம்ம என்னதான் 1000 விஷயம் வந்து நகைச்சுவைக்காக பேசினாலும் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு போயிருக்காங்க இன்னைக்கு.
அது அயோக்கியதனம்,
அது அயோக்கியத்தான. அது வந்து எப்படி ஏத்துக்கிறதுனே தெரியல.
அயோக்கியதனம். நான் என்ன கேக்குறேன், திருப்பரங்குன்ற மலை விவகாரத்துல விஜய் பேசல, பேசல, பேசாத நீ வந்து பேசல, வாயை திறக்கல, சரி சகிச்சுக்கிட்டோம்.
வாய் திறக்க மாட்டார் அவருக்கெல்லாம்.
நீ இன்னைக்கு அதுக்கு வர பின்னாடி சிறுபான்மை இஸ்லாமியர் மக்களை வஞ்சிக்கிறார் மோடின்னு பேசியிருக்காப்ல, அதுக்கு வர இவர் என்ன பேசுறாரு, அங்க போயிட்டு சரக்கு பாட்டில மிஸ் பண்ணிருக்காங்க, டொம்முனு கீழே விழுந்து உடஞ்சிருச்சு.
உடஞ்சு போச்சு. எந்த அறிவாளியாவது கொஞ்சமாவது யோசிக்கிறவன், நீ வந்து மாநாட்டுக்கு போயிருக்க, அதுல சரக்கு கொண்டு போயிருக்க, நீ கோயிலுக்குள்ளேயே அதை சேர்த்து எவனாவது கொண்டு போவனா பாருங்களேன். இவங்களை மீண்டும் மீண்டும் இந்த தற்கூரி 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 நம்ம சொல்றோம். நம்ம இந்த விஷயத்துல கோச்சிக்கிறாங்க.
கோச்சிக்கிறாங்கண்ணே.
இந்த விஷயத்துல நம்ம வந்து முழுக்க முழுக்க வந்து தற்கூரின்னு எல்லாரையும் நம்ம சொல்லல. ஆனா 100ல 90 பேர் அப்படிதான் இருக்காங்க அந்த கட்சியில.
என்னது பண்றது?
என்ன பண்றது? ஒரு கோயிலுக்குள்ள இது நாளைக்கு எப்படி பெரிய பிரச்சனையாக போகுதுன்னு தெரியல இது இந்த கட்சிக்காரங்களுக்கு.
சிஏஏ விவகாரத்துல வாய் திறக்காத விஜய், முத்தலாக் விவகாரத்துல நடிகரா இருந்தாலும் வாய் திறக்காத விஜய் முதல் முறையா இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா பேசியிருக்காரு தெரியுமா? இந்த மாநாட்டுல பேசிட்டாரு.
பேசிட்டாரா? பேசிட்டாரா?
மோடி எதிர்த்து பேசிட்டாரு.
என்ன பேசினாரு அப்படி?
மோடி நீங்க என்ன இஸ்லாமியர்களுக்கு எதிராக வேலை செய்யறதுக்காக தான், எங்களுடைய இஸ்லாமியருக்கு எதிராக வேலை செய்யறதுக்காக தான் நீங்க PM ஆயிருக்கீங்கன்னு கேட்டாரு.
சரி, இவர் என்ன செஞ்சாரா?
அதான் சொல்லிட்டேனே ஏதோ ஜெயிலன்னு.
அந்த சிஏஏக்கு முதல் அர்த்தம் என்னன்னு தெரியுமாமா?
அண்ணா நான் என்ன கேக்குறேன், நீ வந்து உண்மையிலேயே ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா நீ நிக்கிற, கிறிஸ்துவ மக்களுக்கு ஆதரவா நிக்கிறது, இவங்க சொல்ற சோகால்டு சிறுபான்மையினருக்கு ஆதரவா நீ நிக்கணும்னா குறைந்தபட்சம் ஒரு தகுதி வேணும்ல, எதுலயாவது ஒரு விஷயத்துல நீ பேசியிருக்கணும்ல. நீ நடிகர், எத்தனையோ நடிகர்கள் சிஏ விவகாரத்துல இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா பேசியிருக்காங்க, தமிழ்நாட்டுல இருக்க நடிகர்,
உண்மைதான்.
சரிங்களா? எத்தனையோ நடிகர்கள் முத்தலாக் விவகாரத்துல பேசியிருக்காங்க. ஆனா விஜய் வாய் திறந்திருக்காரா? நீங்க எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?
இந்த எலெக்ஷனுக்காக திறக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஆனா இவர் திறக்கிறது குறைந்தபட்சம் ஒரு உருப்படியாவது பேசலாம். மோடி என்ன செஞ்சிருக்காரு இஸ்லாமியர்களுக்கு, என்ன எந்த மாதிரி வஞ்சிச்சிருக்க, எப்படி வந்து ஒரு பிரதமர் வந்து இஸ்லாமிய மக்கள் தனக்கு தன்னோட நாட்டுல வாழ்ற மக்களுக்கு எப்படியெல்லாம் நெருக்கடி கொடுத்திருக்காருன்னு பேசணும்னு ஒரு தலைவர்.
இப்பதானே பேசியிருக்காரு. நம்மள மாதிரி என்னதான் என்னதான் எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. ஒரு வருஷம் ஒரு வாரம் கழிச்சு ஒரு அறிக்கை விடுவாருன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு பாப்போம், வெயிட் பண்ணுவோம், காத்திருப்போம்.
காத்திருந்து பாப்போமே, காத்திருப்போமே.
இன்னொரு விஷயம் ஹைலைட் தெரியுமா இன்னைக்கு கூட்டத்துல?
ஆனா கொள்கைகளுக்காக 2 வருஷமா காத்திருக்கோம்னு.
இதுக்காக காத்திருப்போம். பாவம், கொஞ்ச நேரம் கொடுப்போம், பாவம் பொறுமையா சொல்லட்டும்.
ரைட்டு.
இன்னொரு மெயினான விஷயம் தெரியுமா? ஒரு குட்டி கதை சொன்னார் கௌதம் இன்னைக்கு. அந்த குட்டி கதை யார் சொன்னதுன்னு தெரியுமா?
ஆமாண்ணே ஆமாண்ணே,
யார் சொன்னது குட்டி கதை? இன்னைக்கு அந்த கூட்டமே உட்காந்து சொல்லிக்கிருந்தாங்களே, சீமான் ஒழிக சீமான் ஒழிக. அந்த சீமான் சொன்ன குட்டி கதை தான் நீங்க அவர் சொன்ன குட்டி கதை. உங்களுக்கு அதாவது வந்து உங்க தலைவர் விளக்கமா சொல்லல, நாங்க அதுக்கு உண்டான வீடியோ எங்க அண்ணன் சொன்னதை போடுறோம். எங்க அண்ணன் எப்படி விளக்கிருக்காரு மட்டும் பாரு, அதே குட்டி கதைய
கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
ஒரு அரசன், அவனுக்கு வாரிசு இல்ல, தனக்கு பிறகு நாட்டை ஆளுகிற இளவரசன் யாரு முடிவெடுக்கணும். அப்ப என்ன செய்யறான் அவன் வந்து ஒரு 12-13 வயசுல இருக்கிற சிறு பிள்ளைகள்ல எல்லாருக்கும் ஒரு தேர் வைக்கிறான். ஒரு விதையை கொடுத்து இதை நல்லா முளைக்க வச்சு வளர்த்து கொண்டு வர்றவன் எவனோ அவன் தான் இந்த நாட்டின் இளவரசன் அனுப்பிடான். அது சிறப்பா எந்த செடி வளர்ந்திருக்கோ அந்த செடிக்கு சொந்த போலான்றாரு. எல்லாரும் வந்து இப்படி ஏன் செடி முளைச்சு பைத்தியக்காரன் நாய்களா, நான் கொடுத்தது உங்களுக்கு அவிச்ச விதைடா, அது எப்படா முளைக்கும்ட்டான்.
அண்ணே சரி, குட்டி கதையை நம்ம அண்ணன் சொல்லிட்டாரு, அத வந்து அவர் வந்து காப்பி பண்ணி சொல்லிட்டாரு விஜய்னு வைங்க. ஒரு சிங்க கதை ஒண்ணு சொன்னாரு, ஞாபகம் இருக்கா? சொல்லியிருக்காரு பாத்தீங்களா?
சிங்க செய்யற வேலை என்னன்னு தெரியுமா?
அண்ணே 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 அண்ணே, சிங்கத்துடைய வேலையை சொன்னா இவங்களை வறுக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம், கடைசியில இவங்களை புதைக்கிற நிலைமைக்கு போயிடும்.
இதெல்லாம் எதுவுமே தெரியாம விஷயம் தெரியுமா? அதாவது அடுத்தவங்களை புதைக்கிறது தான் ஒரு கூட்டம் தேவைப்படும். அரசியலை பொறுத்த வரைக்கும் இவங்களே குழிய தோண்டி இவங்களே விழுந்து இவங்களே மண்ணள்ளி போட்டுக்குவாங்க.
இவங்களே போய் படுத்து
அந்த மாதிரி ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம்.
அண்ணே சிங்கம்ன்றாரு, தன்னை சிங்கம்ன்றாரு, எதிரில் இருக்கவங்க எல்லாம் சிங்க குட்டிகள்ன்றாரு.
இரு, எனக்கு புரிஞ்சிச்சு, இவன் ஆம்பளை சிங்கண்டா.
இவனா?
டை, நேஷனல் ஜியாகிரபிக் பாத்துருக்கிறியா நீ?
பிராணிங்க செக்ஸ் எல்லாம் நான் பாக்குறது இல்லப்பா.
நான் சொல்றேன், காட்டுல வந்து சிங்கம் வந்து சிங்கத்துக்கு ஒரே ஒரு வேலை, அது என்னன்றது மக்களுடைய பார்வைக்கு விட்டுறேன். மத்தபடி பெண் சிங்கம் வேட்டையாடி கொண்டு வர உணவே தான் ஆண் சிங்கம் உண்ணும்.
ம்
சரிங்களா? சிங்கத்தால வந்து தனித்து வாழ முடியாது, சிங்கத்தால தனித்து வாழ முடியாது.
ம் ஆமா,
தனித்து போயிட்டு ஒரு வயசான சிங்கத்தால வேட்டையாடவும் முடியாது.
உண்மைதான்,
சரிங்களா? ஒரு காலத்துக்கு மேல புலியோட தன்மையையும் சிங்கத்தோட தன்மையையும் வச்சு பார்க்கும்போது புலி சிங்கத்தை விட பல மடங்கு மேலதான் இருக்கும்.
உண்மை, 100%
சரிங்களா? காட்டுலயே சிங்கத்துக்கும் புலிக்கும் சண்டை வந்தா புலிதான் ஜெயிக்கும்ன்றது அது உயிரியல் வரலாறு.
யதார்த்தம்.
சரிங்களா? அத வந்து தற்குறிக்கு புரியலேன்னு.
அதாவது இப்ப என்னன்னா, இவர் வாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு பேசிட்டு போறாரு. இப்ப நம்ம இதெல்லாம் எடுத்து டீகோட் பண்ண பண்ண பண்ணனா அவரே எடுத்து, ஓ நம்ம இப்படி பேசிட்டோமோ, ஓ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு உட்காந்துருப்பாரு.
ஓ, தப்பு பண்ணிட்டோமோ, what John, what John அப்படின்றவாரு.
What John? John John நீங்க என்ன இதை பாக்கலையா நீங்க?
John
ஜான் இன்னொரு வாட்டி காப்பி பண்ணும் போது அவங்களுக்கு தெரியாம காப்பி பண்ணுங்க. அவர் ஜான், சரிங்க சார் நான் பண்ணிடுறேன் சார்.
சரிங்க சார்,
ஆனா சார் அவங்க ஆர்டிஸ்ட்ல போட்டு வச்சிருக்காங்க சார் எல்லாத்தையும், நம்ம என்ன எடுத்தாலும் பாத்துறாங்க சார். சரி அதை ஸ்கிரிப்டையாவது கொஞ்சம் மாத்தி எடிட் பண்ணுங்க, அது தெரிஞ்சா செய்ய மாட்டேங்களா சார் நானு?
மாத்தி எழுதுங்க, மாத்தி எழுதுங்க.
வச்சுக்கிட்டா வஞ்சனம் பண்றான். அந்த கதை தான் அவங்களுக்கு.
அதுக்கு எதுக்கு நான் பணம் ஜானுக்கு?
அதுதான்பா காசு இருக்குல்ல, என்ன என்ன செய்யறதுன்னு தெரியல. அதனால என்னன்னா செஞ்சிருவோம்.
எனக்கு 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 ஒரு வருத்தம்ண்ணே, எனக்கு பெரிய வருத்தம்ண்ணே.
ம் ம்
இந்த ஜான் ஆரோக்கியசாமி வந்து என் கண்ண லாட்டரியை வந்து பின்னு தள்ளிட்டாரு.
அப்படியா?
ஆனாலும் எங்க அண்ணன் லாட்டரி விடுற மாதிரி இல்ல.
நான் கூட இன்னைக்கு அவரு இன்னைக்கு கரெக்டா பேசினாரா தமிழ்லாம்?
இன்னைக்கு பாத்தீங்களா? இன்னைக்கு சூப்பரா பேசினாரு, சூப்பரா பேசினாரு.
அப்படியா?
அது ஒரு பக்கம் இருக்கட்டும், வாரேன். இங்க மதுரையில இருந்து வந்துட்டு ஜல்லிக்கட்டு காளையை கொடுக்க போறாங்க, மைக்ல அலௌன்ஸ் பண்றாங்க.
ம் ம் ம்
நானும் டேய் ரைட்ரா, ஜல்லிக்கட்டு காளையை வந்து இவர் பிடிக்க போறாருப்பா.
ஆ
மேடையிலேயே இங்க பார்த்தா மாட்டை அடைக்கிற மாதிரி மக்களை போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க.
ம் ம்
ஆனாலும் ஜல்லிக்கட்டு காளையை இந்த கூட்டத்தை தாண்டி கொண்டு வந்துட்டாங்கடான்னு பார்த்தா பொம்மையை கொடுக்குறாங்கண்ணே.
ம் பொம்மை கொடுத்தாங்களா?
அந்த பொம்மையை கொடுத்து போட்டோ எடுக்கிறாங்க.
ம்.
அங்க இருக்கிறவங்களே ஹைலைட்டா எங்க அண்ணன் லாட்டரி தான் தெரியுறாப்ல.
இதுல விஷயம் தெரியுமா?
ம்
ஆடு மாடு மாநாடு இப்ப அண்ணன் போய் அந்த ஜல்லிக்கட்டு காளைக்கு நேரா மாலையை போடும்போது அந்த மாடு லைட்டா தெரிச்சிருச்சு.
ம் ம் ம்
அண்ணன் 2 ஸ்டெப் பின்னாடி வராரு, பயந்துட்டாருன்ட்டாங்க. அப்ப ஏண்டா ஜல்லிக்கட்டு மாடு மதுரைக்கே போய் நின்று ஜல்லிக்கட்டுன்னு பேரை சொல்லி ஒரு பொம்மை ஜல்லிக்கட்டை கொண்டு வந்து நீ சொல்றன்னா,
பேசியிருக்காருல, எங்காலு பேசியிருக்காருல, ஜல்லிக்கட்டை பத்தி இன்னைக்கு பேசினாருல.
அப்ப சிங்கம் சிங்க கதை எப்படியா இருக்கும்? பாத்துக்கப்ப இவங்க இப்படித்தான் இப்படித்தான். அதாவது நான் நம்மளோட இது என்னன்னா, டிஎம்கேக்கும் இவங்களுக்கும் எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது.
ம்
அங்கேயும் இலவசம், இங்கேயும் இலவசம்.
இலவசம்.
ஓகேவா?
ம் ம்
அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல். இன்னொருத்தர்லாம் பேசியிருக்காரு இன்னைக்கு. அதாவது நம்ம இன்னைக்கு மாநாடு நடந்து இன்னைக்கே நம்ம வீடியோ போட்டோம், இது பத்தாது, நாளைக்கு இன்னும் கண்டென்ட் எல்லாம் நிறைய இருக்கு, நம்ம இன்னும் பார்க்கல, இன்னும் நிறைய இருக்கு, நானே மிஸ் பண்ணது அப்படி இருக்கு, கொட்டி கிடக்குங்க, அம்புட்டு இருக்கு பேச.
ம் ம் கொடுப்பாங்க. ஆனா ஆனா கொட்டி கிடக்கு, நாங்க கொட்டி கிடக்கு.
அதனால இன்னைக்கு முடிச்சுக்கிட்டு நாளைக்கு செய்வோம்.
அண்ணே முக்கியமான செய்தி ஒரே ஒரு விஷயத்த நீங்க கட்டாயம் இதுக்கு நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும்.
சொல்லுங்கப்பா.
இப்ப சேர் எல்லாம் சரியா இருக்கா?
அதாவது முதல் மாநாடுக்கு தமிழ்நாட்டுல இருந்து ஒரு கான்ட்ராக்ட் கிட்ட சேர வாங்கினாங்க, மறுபடியும் போய் வாங்க முடியாத நிலைமைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டாங்க.
அண்ணே அண்ணே அந்த சேர் தரம் சரியில்லைண்ணே. அங்க வந்து எங்க தளபதியை பார்த்த உடனே அப்படியே ஆக்ரோஷத்துல போய் ஏறி நிக்க முயற்சி பண்ணும்போது அது அப்படியே பவுடர் ஆயிடுச்சுண்ணே.
சேரு உடஞ்சு கேள்விப்பட்டிருப்போம், பவுடர் ஆகுற அளவுக்கு ஒரு வெறித்தனமா இருக்காங்க. நான் இவங்க
அண்ணே இவங்க அணில் கிடையாது, எலி எலி.
எலி அப்படியே கொறிஞ்சு எடுத்துருவாங்க போல சேர.
ஆமா
அந்த கம்பி இருக்கு இல்லையா, ரெண்டு பக்கம் வச்சிருந்தாங்க இல்லையா, கிரீஸ் ஓட்டின கம்பி, கம்பியை உடைச்சிருக்காங்கப்பா.
ஆமா.
இன்னைக்கு இப்ப சாயங்காலம் ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்தேன்.
ஆனா எப்படி உடைச்சிருப்பாங்க
வீரர்கள், மதுரை வீரர்கள் போயிருக்காங்கல்ல, இவங்க மதுரைக்கு போயிட்டா இவங்க மதுரைக்கே வீரன் நினைப்பு இவங்களுக்கு.
வீரர்கள்.
எல்லாம் 8 மாசம் எல்லாம் தெரிஞ்சிட போகுது, நம்மளும் பார்க்க தானே போவோம், பாத்துருவோம்.
பாத்துருவோம், தொடர்ச்சியா வறுத்தெடுப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.